Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உடனே உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்துடும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறவங்களும் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின தலைமுறைகள் அப்படிங்கிற ஒரு கதை. ஓகேவா? ரொம்ப ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஸ்டோரி தலைமுறைகள். ஒரு தலைமுறை இடைவெளி, ஜெனரேஷன் கேப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் பாட்டிக்கும் தன்னுடைய பேரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங், அந்த பேரன் மேலே இருக்கக்கூடிய அந்த அஃபெக்ஷன் எல்லாமே அற்புதமாக ஒவ்வொரு வார்த்தையும் வந்து நம்மளை கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கதை எழுதியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த கதைகளில் இது ஒன்று. ராஜம் கிருஷ்ணன் அம்மா அவர்கள் எழுதின தலைமுறைகள். வளைவு நெளிவுகளை அழித்து கொண்டு உடலை சுமக்க வைத்த சதை வயசுக்கும் வாழ்வின் சரிவுக்கும் கட்டுவிட்டு தோய்ந்து ஆடுகிறது. ஓர் அடி பெயர்த்து வைக்கும் முன் இன்னொரு அடியில் தாங்காத உடல் தள்ளாடுகிறது. முண்டிதமான தலையை மறைக்கும் சேலை இறுக்கமாக இரு செவிகளையும் மூடிக்கொண்டிருக்கிறது. துல்லியமான பார்வையில்லாத கண்களை பாதுகாக்க அமைந்தார் போன்ற கண்ணாடி. டாக்ஸியை விட்டு மெல்ல இறங்கும் மருமகள் ஒவ்வொரு அடியாக வாயிற் படியிலேற்றி கூட்டி வருகிறாள். வளைவே இல்லாத மெத்தென்ற பாதம் மொசைக் தளத்தில் சில்லென்று அழுந்தும் போது கூசுகிறது. மெல்ல மெல்ல என்று படியேற வைக்கிறார்கள். மூச்சு வாங்குகிறது. இப்படி உட்கார்ந்துக்கோங்கம்மா, சோஃபா பிளாஸ்டிக் துணிதான் என்று முதியவளை உட்கார வைக்கிறாள் மருமகள். சந்தேகம் தீர கை சோஃபாவின் பரப்பை தொட்டு பார்க்கிறது. இதற்குள் டாக்ஸிக்காரனுக்கு பணம் கொடுத்துவிட்டு பிள்ளை பெட்டியையும் பையையும் கொண்டு வருகிறார். குழந்தை இன்னும் வரலையாம்மா? கண்ணாடிக்குள் இருக்கும் திரை படர்ந்த விழிகள் எதிரே நிலைக்கின்றன. நீங்க பல் தேய்ச்சி காப்பி குடிக்கிறீங்களா என்று கேட்கிறாள் மருமகள். கப்பல் காலமேயே வந்திருக்கும் நானே, குழந்தை வரட்டுமே. அந்தரத்தில் பிடிப்பின்றி அசையும் நூலிலை போல் ஒலிக்கிறது அவள் குரல். இருக்கும், அவன் வரட்டுமே. நீங்க நேத்து ராவே பட்டினி, ரயில்ல வந்த சிரமம் வேற. பல்ல தேய்ச்சி காப்பியை குடிங்கோ. மெல்ல பாத்ரூமுக்கு வரையலா? இப்போ ஒரு தரம் அப்போ ஒரு தரம்னு எழுந்திருந்து போக வேண்டாம்னு பார்த்தேன். பஞ்சு பிசிறுகளைப் போல் மனப்பரப்பு முழுவதும் ஆசைகள் பரவி கிடக்கின்றன. ஒன்றாக திரட்டி முறுக்கி குரலாக்க கிழவிக்கு சக்தி இல்லை. பிசிறுகள் குரலாக இழையும் முன் பொருள் கரைந்துவிடும் நலிவு.
இரண்டு தரம் எழுந்திருக்க வேண்டாம்னா இப்பவே பல் தேய்ச்சி ஸ்நான பானத்தை முடிச்சிடலாமா? பாய்லர்ல வெந்நீர் கொதிக்கிறது. கிழவி சலனம் காட்டவில்லை. புகையிலை சாற்றை வாஷ் பேஷனில் உமிழ்ந்து விட்டு வரும் பிள்ளை குரலில் கொஞ்சம் கடும். ரயில் தீட்டுல காஃபி குடிக்க கூடாதுன்னா குளிச்சுட்டு தான் குடியேன். இந்த ஆச்சாரம் எல்லாம் ஊரோட மூட்டை கட்டணும். பேரனை பார்க்க பட்டணம் வரணும்னா ஆச்சாரம் பார்க்க கூடாதுன்னு சொல்லலேனா என்று கேட்கிறார். அதுக்கு இல்லடா, ரயில் தீட்டு என்ன ரயில் தீட்டு? குழந்தைய பார்க்கணும்னு தானே இந்த சரீரத்தை தூக்கிண்டு உங்களுக்கெல்லாம் சிரமம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். சுமந்துண்டு வர ரயிலுக்கு தீட்டென்ன தீட்டு? ஆசையை சுமந்துண்டு வர போது மடியேது மடி. பின்னென்ன யோசனை? காஃபி யாருன்னா உனக்கு பிடிக்காது, பல் துவைச்சுண்டு வா. இங்கே பக்கத்துல தான் பாத்ரூம். இங்கேயா? ஆமா. மருமகள் கையை பற்றி எழுப்பி ஒட்டிய வாயிற்படிக்கு அழைத்துச் செல்கிறாள். இவ்வளவு பக்கத்திலேயா இருக்கு? ஆமாமா. இது ராஜனுக்கு சிநேகிதாள் தானே? அவ ஒருத்தர் இல்லையா இங்க? சிநேகிதாள் தான். அவ ரெண்டு பேரும் ஏதோ கல்யாணத்துக்கு திருப்பதிக்கு போயிருக்காளாம். சாவிக்க பக்கத்துல கொடுத்திருந்தா. மாடியா அழைச்சிண்டு வந்தியேன்னு பார்த்தேன். இங்கெல்லாம் மாடி மாடியா பிளாட் தாமா. நம்ம கிராமம்னு நினைச்சேலா? அப்படியா? எனக்கு என்ன புரியறது? அப்ப பக்கத்தாத்துக்காரா பாய்லர்ல நெருப்பு போட்டு வெந்நீர் போட்டு வச்சிருந்தாளாக்கும். வந்த இடத்துல உனக்கு சமையல் வேற வேலை பிடிச்சுடுதா? இல்லம்மா, மடியா அடுத்தாத்துல சமையல் பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்கா. காஃபி அங்கிருந்து தான் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் என்ன விசாரணை வேண்டியிருக்கு என்று பிள்ளையின் கடுங்குரல் செவியில் விழுந்ததும் கிழவி மௌனமாகிறாள். மருமகள் கருவேலம்பட்டை பொடியை டப்பியை திறந்து எடுத்து கொடுக்க பல் துலக்குகிறாள் கிழவி. மெல்ல சோஃபாவுக்கு மீண்டதும் திருநீற்று சம்புடத்தை திறந்து நெற்றியில் பூசிக்கொள்கிறாள். அடைத்த இடத்தில் நீர் புசிவது போல் சந்தேகம் மீண்டும் கசிகிறது. இதென்ன கட்டிலா? ஆமா, பெரிய கட்டில். நீ உட்கார்ந்திருக்கிறது பெரிய சோஃபா, பீரோ, நாற்காலி எல்லாமே இருக்கு. வெந்நீர் போட நெருப்பு மூட்ட வேண்டாம், சுவிட்சு போட்டா சுட்டுடும். சமைக்கிற ரூமு பின்னாடி இருக்கோ? ராமா ராமா என்ற மருமகள் மனசோடு அழுத்துக்கொண்டு, ஆமாமா பின்ன இருக்கு, அதை எல்லாத்தையும் பூஜை ரூமை கூட பூட்டிண்டு போயிருக்கா என்று உரைக்கிறாள் மருமகள். விழிகள் சூனியத்தில் நிலைத்துவிட்டு மறுபடியும் தாழ்கின்றன. ராஜனோட இந்த சிநேகிதனுக்கு நிறைய சம்பளமோ? ஆமாமா.
இல்ல, பட்டணத்துல பெரிய வீடுன்னா பங்களாவா தோட்டம் ஹால்னு இருக்கும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப எவ்வளவோ மாறி போச்சு. ஆமா, இந்த வீடு சொந்த வீடுதானாமா? என்னெல்லாம் விசாரணை பாரு, எப்படி இருந்தா இவளுக்கு என்ன? இல்லடா இல்ல, கேட்டேன். கீழே எல்லாம் பளிங்காட்டமா இருக்கே, சுவிட்சு போட்டா வெந்நீர் மாதிரி சமையலும் பண்ணுவாளா இருக்கும். குரலின் சுருதி இறங்கி அவளுக்கு பரிச்சயமான உலகத்தில் ஒன்றுகிறது. பெரிய வாசல், திண்ணைகள், ரேலி நடை, எடுத்து கட்டிய பெரிய பட்டகசாலை, பூஜையறை, இரண்டாம் கட்டு சாமானறை, சமையல் கட்டு, முற்றம், கொட்டில் என்று வாய்க்கால் கரை வரை நீண்டு செல்லும் உலகையே அவள் அறிவாள். அதுவும் சென்ற பதினைந்து ஆண்டு காலமாக அந்த எல்லையை விட்டு வெளியேறி அடுத்த ஊருக்கு சென்றிருக்கவில்லை. தாயின் கருப்பறையை விட்டு வெளியேறிய சிசு பிரம்மமாய் ஒளியை பார்த்து கொண்டு கிடப்பதைப் போல் உட்கார்ந்திருக்கிறாள். இப்படி முன்பின் தெரியாத இடத்தில் ஜடமாய் வந்து உட்காருவோம் என்று கற்பனை கூட செய்திருக்கவில்லை. அவள் கண்விழித்து கண்ட உலகும் ஆண்ட உலகும் இன்று கால ஓட்டத்தில் நிலைபுரண்டு விட்டன. பிறந்த இடமும் புகுந்த இடமும் பூமியை கட்டி ஆண்டு அனுபவித்த வளமையில் செழித்தவை. அரைப்படியும் கால்படியும் வடிப்பதை பற்றியே அவள் அறிந்ததில்லை. சமையல் கட்டில் கூலிக்கு வைத்து கொண்ட ஆட்களாகவே அந்த வீட்டில் யாரும் பணி செய்ததில்லை. தலைமுறை தலைமுறையாக அண்டி வாழ்ந்த ஏழை குடும்பங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மடியாக புடவை துவைத்து உலர்த்த, வெந்நீர் வளாவி வைக்க, கால் பிடித்து விட என்று வரும் பெண்களை வெறும் சோற்றை போட்டு சம்பளத்தை கொடுத்து அனுப்பிவிடும் வழக்கம் அவளுக்கு தெரியாதது. பாடசாலையில் வளரும் பையனோ வார சாப்பாட்டுக்கு வரும் இளைஞனோ அகப்படாமல் போக மாட்டான். கூரை தாளி வாங்கி கெட்டி மேளம் கொட்டி குடித்தனம் வைப்பது வரையிலும் பொறுப்பேற்றிருக்கிறாள். இருக்கிறது இல்லை என்றோ முதல் தேதி கடைசி தேதி என்றோ கணக்கு பார்த்தறியாதவள். இன்று அந்த பிரபுத்துவ வாழ்க்கையின் வெறும் சின்னமாக கிளவி இயங்க சுமையாக இருக்கும் சரீரத்துடன் மிஞ்சி இருக்கிறாள். அந்த வாழ்வின் தேய்மான கால பிரதிபலிப்பாய் பிள்ளை ஒரே வாரிசு. கும்பகோணம் கல்லூரியில் அவன் படித்ததெல்லாம் திண்ணை அரட்டையில் வெற்றி கொடி பிடிப்பதற்குத்தான் என்ற உணர்வுக்கு மேல் சம்பாதிக்க வேண்டும் என்ற ரேகை நினைவும் கிடையாது. செம்பு செம்பாக காஃபியும் கவுளி கவுளியாக வெற்றிலையுமாக சீட்டாட்டம் அமர்க்களப்படும். கிரிக்கெட் மேட்ச், சங்கீத சீசன் என்றால் பட்டணம் போய் ஆயிரம் ஆயிரமாக செலவழிக்கும் வாய்ப்பு என்று பொருள்.
நண்பர்கள் தெரிந்தவர்கள் வந்தால் பாலும் நெய்யுமாக சாப்பாடு. இந்த வாழ்க்கையில் பழகி வந்தாலும் தேய்வின் கடும் சரிவில் நின்று சமாளிக்க இளமை துணை இருப்பதால் மருமகள் தாங்கி நிற்கிறாள். நான்கு பெண் மக்கள். இரண்டு பேருடைய கல்யாணங்கள் குடும்ப கௌரவத்தின் எந்த அம்சத்துக்கும் பங்கம் வராமல் பணம் தண்ணீராய் செலவழியும்படி நடந்தேறின. மூன்றாவது பெண்ணுக்கு கல்யாணம் செய்யும் யோசனை இல்லை. தஞ்சாவூர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாள். அவள் டாக்டராக போகிறாளாம். இடம் பிடிக்கவே ஆயிரக்கணக்கில் செலவழித்திருக்கிறார்கள். கடைசி பெண்ணும் சிதம்பரம் போய் படிக்கிறாள். பையன் ஒரே கொழுந்தாய் நிற்கும் வாரிசு. படித்த படிப்புக்கு இரண்டு ஆண்டுகள் வேலையின்றி பின் சேர்ந்த பின் திரைக்கடல் மேலே போயிருக்கிறான். கப்பலிலே பணி. மண்ணின் வாசனையிலும் வன்மையிலும் சுகம் காணும் ருசியறியாத குழந்தை அவன். இன்றைய தலைமுறையின் பிரச்சனைகளை எதிர்க்க கடல் மேல் பணி செய்ய போகிறான். அவன் வாழ்வை தேடி கடல் மேல் செல்வதனால் தான் அந்த குடும்பத்தின் இன்றைய வாழ்வின் தேவைகளுக்கு வேண்டிய ஈரம் பசைக்கிறது. காஃபி சாப்பிட்றேளா? இந்தாங்கோ. குழந்தை இன்னும் வரலையாம்மா? அவனை பார்க்காமலா காஃபி? அவன் ஏறத்தாழ வருவான். நீ நொண நொணன்னு அரிக்காம காஃபியை குடிய. பிள்ளையின் அதட்டலில் கிழவி மௌனமாக காஃபியை வாங்கி குடிக்கிறாள். விழிகள் மறுபடியும் சூனியத்தில் நிலைக்கின்றன. எப்போதோ பன்னிரண்டு வயதில் பட்டணத்தில் ஜட்ஜி வீட்டு கல்யாணத்துக்கு அவளுடைய அப்பா கூட்டிக் கொண்டு வந்தார். அப்போது பீச் லைட் ஹவுஸ் எல்லாம் கொண்டு காட்டினார். அப்போது நடு சமுத்திரத்தில் அவள் ஒரு கப்பல் நிற்க கண்டாள். அதற்குள் டென்னிஸ் கோர்ட், வெள்ளைக்காரர்கள் ஆணும் பெண்ணுமாக டான்ஸ் ஆடும் கூடம் எல்லாம் இருக்கும் என்று அவர் சொன்னார். அந்த காலத்தில் கப்பலேறி போய் வந்தால் பிராயச்சித்தம் பண்ணி கொண்டால்தான் உள்ளே சேர்ப்பார்கள். போன வருஷம் தீபாவளி கழிந்து ஒரு நாள் பாட்டி போயிட்டு வரேன்னு சொல்லி கொண்டு போன குழந்தை இன்று முகத்தை காட்டப் போகிறான். கப்பல் மதராசுக்கு வருகிறது, அப்போது பார்க்கலாம். பிறகு இந்த கரைக்கு வர மூன்று வருஷமாகும் என்று பிள்ளை சொன்னதை கேட்டு துடித்து கொண்டு பேரனை பார்க்க வந்திருக்கிறாள். அந்த வீட்டு கூடத்தை விட்டு வெளியே வருவதை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருந்தவள் எங்கோ வந்திருக்கிறாள். குழந்தை ஏன் இன்னமும் வரவில்லை? நடுக்கடலில் ஆளுயர அலை அடிக்குமாம். பதினேழு பதினெட்டு வருஷங்களுக்கு முன் அவர் இருந்த நாட்களில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஸ்நானம் செய்ய பிளஷர் வைத்து கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த சமுத்திரம் அவள் மனக்கண்ணில் எப்போதும் தெரிந்து கொண்டிருக்கிறது. இரவும் பகலுமாக அந்த சமுத்திர ராஜாவை குழந்தை போகும் கப்பலுக்கு ஒரு தடங்கலும் உண்டாகாமல் இருக்க வேண்டிக் கொள்கிறாள் கிழவி.
கப்பல் அப்பவே வந்துடும் நீயம்மா. அடடா, வந்தா அவனுக்கு எத்தனையோ வேலை இருக்கும். சித்த பேசாம ராமா கிருஷ்ணான்னு உட்கார்ந்துரு என்று பிள்ளை கோபிக்கிறார். ராமா கிருஷ்ணா என்று சொல்ல பொருந்துகிறதா நெஞ்சம்? எதை எதையோ நினைக்கிறது. நடுக்கடலில் நிற்கும் கப்பல் கரை தட்டி வருவது போலவும், அதிலிருந்து குழந்தை இறங்கி பெரிய பெரிய பூட்ஸ் அடிகளை ஈர மண்ணில் பதித்து கொண்டு நடந்து வருவது போலவும் கிழவி கற்பனை செய்து கொள்கிறாள். நெஞ்சு வேகமாக துடிக்கிறது. மெல்ல காலை நீட்டினால் பளீரென்று முட்டில் வலி வெட்டுகிறது. உள்ளங்காலெல்லாம் ரத்தம் கட்டிய வலி. அந்த காலத்தில் சாப்பிட்டு ஊஞ்சல் பலகையில் படுத்தால் லட்சுமி இதமாக காலை பிடித்து விடுவாள். அவளை அண்ணம்மா பிள்ளைக்குத்தான் கட்டி கொடுத்தார்கள். திருச்சி ரயில் ஆபீஸில் வேலை பார்க்கிறான். மூன்று குழந்தைகளுடன் போன மாசம் கிராமத்துக்கு வந்து பார்த்துவிட்டு போனான். சிந்தனையோட்டம் தேய சற்றே கண்ணயர்ந்து போனார் போலும். குரல் கேட்டார் போலும் திடுக்கிட்டு விழிக்கிறாள். குழந்தை வந்துட்டானாமா? நீங்க குளிச்சு ஜெபம் பண்ணி சாப்பிடுங்கம்மா, மணி பத்தாயிட்டது. பத்தாயிடுத்தா? தூங்கிட்டேனா என்ன? குழந்தை எங்க சாப்பிட்றானா? ராஜன் மத்தியானத்துக்கு மேலதான் வருவானா. இப்பத்தான் உங்க பிள்ளை டெலிபோன்ல கேட்டார். டெலிபோனா? அது இங்கே இருக்கா? குழந்தை அதுல பேசினானா? ஆமா. அப்படின்னா அப்புறமாவே குளிக்கிறேனே. அவனை கண்ணால பாக்குறதுக்காகவா உட்கார்ந்துருக்கேன்? தொட்டு பார்க்க முடியாதேன்னு தானே இத்தனை தூரம் வந்தேன். அப்புறமா குளிச்சுட்டு அவனோட சாப்பிட்றேனே. தினம் தினம்தான் பத்து மணிக்கு சாப்பிட்றேனா? ராமா ராமா, இவளுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது. அவன் குளிச்சு சாப்பிட்டப்புறம்தான் வருவான் என்கிறார் பிள்ளை. ஆமாமா, உங்க ஸ்நானம் ஜபம் முடிச்சு சாப்பிடுங்கோ, அப்புறம் தொட்டா என்ன? அதுவும் சரிதான். தொட்டு பேசிட்டு குளிக்கிறதும் சரியில்லை, மனசுக்கு எப்படியோ இருக்கும். குளியல் அறைக்கு மருமகள் இட்டுச் செல்கிறாள். நீராடி மடி சஞ்சியிலிருந்து எடுத்த மடி உடுத்து கீழே வழுக்கு தரையில் உட்கார்ந்து அன்றாட வழிபாட்டில் ஒன்றுகிறாள். காலணி ஓசை கேட்கிறது. வா வா, ஏன் இத்தனை நேரண்டா ராஜா? உத்தராட்ச மாலை நழுவ கண்கள் பிரமித்து நிலைக்க குழந்த என்ற குரல் தழும்புகிறது. உணவு கொள்ளும் முன், இறை வழிபாடு முடிக்கும் முன் எதையும் தொடாத ஆச்சாரம் கழன்று விடுகிறது. ஏன் பாட்டி கீழே தரையில் உட்கார்ந்திருக்க? பேரன் கிழவியை எழுப்பி தூக்கி சோஃபாவில் உட்கார்த்துகிறான். சுமையாய் சுமக்கும் வலிகள் எல்லாம் கரைந்து போகின்றன. பொன் முடிந்த துணிக்கு தீட்டு உண்டா? வயிற்றில் பிறந்ததன் வாரிசுக்கு கப்பல் தீட்டு ஏது? கிழவிக்கு பேச்சு எழவில்லை. என்னடா ராஜா கையில பேண்டேஜ் என்ற மருமகளின் குரல் கேட்டு அதிர்ச்சியுறுகிறாள் கிழவி.
ஒண்ணுமில்லைம்மா, பாய்லர்ல சுட்டுடுத்து. சுட்டுடுத்தா? சுட்டுடுத்தா? பாய்லர்ல இருந்து வெந்நீர் எடுத்து வைக்க ஆள் இல்லையாடா குழந்த? பேரன் விழுந்து விழுந்து சிரிக்கிறான். ஐயோ பாட்டி, சுடவும் இல்ல ஒண்ணுமில்ல, சும்மா தான் துணியை சுத்தின்னு இருக்கேன், நீ தொடரையான்னு பாக்க. பாட்டி விம்மிதத்துடன் அவன் முகத்தை, முடியை, சட்டை போட்ட மேனியை, கைகளை தொட்டு பார்க்கிறாள். உயரமும் பருமனுமாக அவன் தாத்தாவை போல் இருப்பான். அவர் குடுமி, இவன் கிராப்பு. காதுகளில் பிளம்பாய் ஒளிரும் கடுக்கன்கள் இருக்கும் அவருக்கு. ராஜ கம்பீர நடை. இவனுக்கு இந்த குளக்குடிக்கு அந்த மண்ணை நுகர நிழலில்லை. வயிற்றில் சொரேல் என்று குழி பறிக்கிறது. குழந்த, நீ இழைச்சிட்டியடா. ஐயோ, குண்டோதரன் மாதிரி இருக்கேன்னு எல்லோரும் சொல்றா பாட்டி. கிழவியின் மனம் கப்பல் ஞானத்தை நினைவு கூறுகிறது. அந்த காலத்தில் ரங்கூன் கப்பலுக்கு போகிறவர்கள் எட்டு நாளைக்கு காஃபி டிக்காசனும் புளியோதரையும் பூரியும் காரத்துவையலும் கொண்டு போவார்களாம். டப்பிக் பால் காப்பிக்கு கரைக்கு கரை போகும் முன் நடுவிலே ரயில் ஸ்டேஷன் மாதிரி என்ன கிடைக்கும்? கப்பல்ல சாப்பாட்டுக்கு எல்லாம் கிடைக்குமாடா குழந்தை? நிறைய கிடைக்கும் பாட்டி. சாப்பாட்டுக்கு வேண்டியதையெல்லாம் கரையிலேயே ஏத்திப்போம். சமையல்காரன் நல்லா சமைச்சு போடுவானோ ருசியா? பிள்ளைக்கு கோபம் வருகிறது. இதுதான் இவகிட்ட நொண நொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா. குற்ற உணர்வோடு மௌனமாறுகிறாள் முதியவள். பாட்டிக்கு இப்ப பார்வை சுத்தமா இல்ல போல இருக்கே. கான்ட்ராக்ட் முத்திடுச்சுன்னா பட்டணம் வந்திருக்கேள். கண்ணை நல்ல சஜ்ஜனிடம் காட்டலாமே. அதெல்லாம் ஒண்ணுமில்லடா குழந்தை, எனக்கு நன்னாத்தான் எல்லாம் தெரியறது. உன்னை பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன். சமுத்திரத்துல பெரிய பெரிய அலை அடிக்கிறப்ப கப்பல் ரொம்ப ஆடுமோடா குழந்தை. சேச்சா, சும்மா தொட்டில் ஆடுறாப்புல போல இருக்கும் பாட்டி, அவ்வளவுதான். பாட்டிய ஒரு டாக்ஸில வச்சு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுங்கோப்பா. ஆமா, ரொம்ப நாளா திருப்பதிக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஊரை விட்டு கிளம்பியாச்சு, அங்கேயும் போயிட்டு திரும்பத்தான் உத்தேசம். எனக்கு ஒண்ணுமே பார்க்க வேண்டாம்டா, இலைய போடுமா, குழந்தையும் சாப்பிடட்டும். நானா? நான் ஒன்பது மணிக்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் பாட்டி. பகல் ஒன்னரை மணிக்கு ஒரு சிநேகித கல்யாண விருந்து கொடுக்கறான், போகணும் நாங்க. அப்ப இங்க நீ சாப்பிடாம என்ன உன்னை வச்சுட்டு சாப்பிட சொல்றியா குழந்தை? மருமகள் கீழே இலை போட்டு பரிமாறுகிறாள். கிழவியை பேரன் எழுப்பி உட்கார வைக்கிறான். பச்சடி, கூட்டு, கறி, பருப்பு என்று மருமகள் சாப்பாட்டு அடுக்கை திறந்து பரிமாறுகிறாள். ஒரு வாய் பருப்பும் சாதமும் தரேன், வாங்கி காட்டா மனசு கஷ்டப்படுண்டா குழந்தை. சரி என்று பேரன் வாங்கி கொள்கிறான்.
சச்சு பிள்ளை நட்டு சுவாமி மலைக்கு வந்துட்டு வந்தான். உங்க பேரன் கோழியும் மீனும் ஆடும் சாப்பிட கத்துன்னு இருப்பான் அப்படின்னா. வேற தண்ணி மேல போறப்ப பூசணிக்காயும் கொத்தவரங்காயுமா கிடைக்கும் அவியல் பண்ணி திங்க, கடல் வாழைக்காதான் அப்படின்னா. நெசமாடா குழந்த? பாட்டிக்கு கண்களில் நீர் தழும்புகிறது. பேரன் குலுங்க குலுங்க சிரிக்கிறான். எதுக்குடா குழந்தை சிரிக்கிற? அப்படித்தானா? படிப்படியா வடிச்சு வந்தவாளுக்கெல்லாம் போட்ட வீட்டுல பிறந்த உனக்கு அந்த சாதமும் நிழலும் இல்லாம போயிடுத்தேன்னு. கிழவியின் புலம்பலில் பிள்ளையின் பொறுமை குலைகிறது. ஆரம்பிச்சிட்டாளா? நான் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? இல்லப்பா, அந்த நட்டு பொய் சொல்றான்னு எனக்கு தெரியாதா? நான் நம்பல. வெளிப்படையாக நாம் மழுப்பினாலும் ஒரு சாக்கு அரிசி கொண்டு வந்து கப்பலில் ஏற்றக்கூடாதா? குழந்தைக்கு பல நாளைக்கு அது வருமே என்று நெஞ்சு பேதமையுடன் நினைக்கிறது. பாட்டி, என் சாப்பாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரிசி சாப்பாடு. உங்களை எல்லாம் அடிக்கடி பார்க்க முடியாது, அவ்வளவுதான். மெஷின்ல வேலை செய்வேன்னா அதெல்லாம் தூக்கி எடுக்க பளுவா இருக்குமோ, கஷ்டமா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல பாட்டி, சும்மா மனசை ஏன் அலட்டிக்கிறேன்? ஆமா, கேள்வி கேட்டு கேட்டு உண்டு இல்லைன்னு தீர்த்துடுவா. சாப்பிட்டு சாப்பிட்டு திண்ணையில உட்கார்ந்தா செலவுக்கு பணம் வந்து குதிக்குமா? கிராமத்துல என்ன இருக்கு இப்பெல்லாம்? சொச்ச மச்சம் இருக்கிறத ஒழிச்சிட்டு பட்டணத்துல ஒரு வீட்டை கட்டி போட்டா எவ்வளவோ சௌகரியமா இருக்கும். நல்ல யோசனை தான்ப்பா. இடம் ஏதேனும் பாருங்களேன். பட்டணமாக இருப்பதனால கப்பல் வரும்போது உங்களுக்கும் பார்க்க முடியும். கிழவி இடி விழுந்தாள் போன்று அதிர்ந்து சரிகிறாள். என்னடா சொல்ற குழந்தை? ஒன்னும் சொல்லல, நீ சுத்த பேசாம இருமா என்று மகன் வாய்ப்பூட்டு போடுகிறார். காலம் காலமாய் ஆற்றின் கரையீர பொசிவில் வேரோடி இருந்த மரம் வெட்டி வெட்டி மொட்டையாக்கினாலும் தளிர்த்து கொண்டிருந்தது. ஆறு மணலாராய் வரல பூச்சிகள் வேர்களை அரிக்கத் தொடங்கிய பிறகு தளிர்க்கும் ஈரமும் மாய்ந்து எப்போதோ அடிக்கப் போகும் ஒரு பெரும் காற்றுக்கு காத்திருக்கிறது. அதை பெயர்த்து இன்னொரு மண்ணில் நட முடியுமா? அவளுடைய உடல் எப்போதோ சொன்னபடி கேட்காமலாகி விட்டது. ஆனால் அந்த மனசு என்றுமே தனக்கென்று மட்டும் நினைத்ததில்லை. கல்யாணம், கார்த்திகை, நோவு, நொடி, பிள்ளைப்பேறு என்று யார் எந்த உடவி நாடி வந்தாலும் அந்த பெரிய வீட்டில் இடம் கொடுக்க அவள் மனதில் இடம் இருந்தது. அவர் இருந்த நாளில் எத்தனை ஏழை பிள்ளைகளுக்கு பிரம்மோபதேசம் செய்து வைத்திருக்கிறார்கள். பருப்பு தேங்காய்ப்பாகு மணக்காத மாசம் இல்லை. அந்த நித்திய கல்யாண கூடம் கோலாகலம் கண்டு எத்தனையோ நாளாகின.
அந்த சமையலறை அடுப்பில் மருமகள் ஒரு வெண்கல பானையை வைத்து வடித்து சமைத்து விட்டு அணைத்து விடுகிறாள். மாசா மாசம் பேங்க் கணக்கில் பணம் வந்து செலவு செய்கிறார்கள். குலக்கொழுந்தான செல்வன் மண்ணும் வேறுமில்லாததோர் வாழ்வுக்கு போய் பணம் சம்பாதிக்கிறான். அவன் கண்முன் நடப்புகளை மறக்கும் இருட்டை வரவேற்காமல் எப்படி இருப்பாள்? இருட்டில் உட்கார்ந்து உண்மையை மறந்து திரையில் காண்பதை ரசிப்பது போல கடந்து போன நாட்களில்தான் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். பாட்டி, போயிட்டு வரட்டுமா? மணியாயிடுத்து. அந்த கை படும்போது சிலிர்ப்பில் மூழ்கி எழுந்திருக்கிறாள் பாட்டி. போயிட்டு வரியா குழந்த? நூல் இழையில் தொங்கும் ஈய குண்டை நினைப்பூட்டுகிறது அந்த குரல். கண்ணை டாக்டரிடம் காட்டிண்டா அடுத்த தடவை நான் வர்றப்ப உன்னை கப்பலுக்கு கூட்டிட்டு போய் காட்டுவேன். மாட்டேங்கிறிய பாட்டி. எனக்கு இப்ப என்ன தெரியல? நீ போற சமுத்திரத்தினோட அலை இந்த நெஞ்சில அடிச்சுட்டே இருக்குடா கண்ணா. இப்ப நீ என் முன்னாடி இருக்க, சித்த போனா அந்த நெஞ்சுக்குள்ள இருக்கிற சமுத்திரத்துல இருப்ப. வேற எனக்கு கண் பார்வை எதுக்குடா குழந்த? ராஜன் அவள் பிடியினின்று விலகி விடைபெற்று கொண்டு போகிறான். அவனை தொடர்ந்து தாயும் தந்தையும் வாசலுக்கு செல்கின்றனர். வெள்ளை அணிந்த ஓட்டல் பணியாள் சாப்பாட்டு அடுக்கை எடுத்துச் செல்ல அறைக்குள் வருகிறான். கிழவி வெற்றிடத்தை பார்த்து கொண்டு துணி மூட்டையாய் அழுந்தி போகிறாள். படி இறங்கி போய் ரயிலேறி அந்த கூடம் என்ற உணர்வே மிஞ்சுகிறது. தலைமுறைகள் சிறுகதை முற்றும். ராஜம் கிருஷ்ணனின் உயிர்ப்பு சிறுகதை தொகுப்பிலிருந்து இந்த கதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.